போற போக்க பார்த்தா நமக்கு இனிமே எந்த ஏடிஎம் கார்டும் தேவையில்லை போலயே. இப்படிதாங்க இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த QR கோடு மூலமா ஆல்ரெடி நம்ம ஸ்கேன் பண்ணி பணத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து நம்ம பர்ஸை வெளியே எடுத்துட்டு போறதே வந்து மறந்துடும். போன் இருந்தாலே போதும், எல்லாத்தையும் ஷாப்பிங் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த நிலைமையை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்க சமயத்துல இனிமே நீங்க ஏடிஎம்ல பணம் எடுக்க போனாலும் போன் எடுத்துட்டு போனா மட்டும் போதும், கார்டு வந்து அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு விஷயத்த வந்து ஹிட்டாச்சி பேமெண்ட் சிஸ்டம் வந்து ஒரு புது ஏடிஎம் மிஷினை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஏடிஎம்ல என்னப்பா அப்படி என்னப்பா சிறப்பு இருக்கு அப்படின்னு வந்து நீங்க வந்து கேட்கலாம். இதுல வந்து நம்ம பழைய ஏடிஎம் மிஷின்ல எப்படி வந்து பணம் எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணும் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்கும். அதை வந்து கிளிக் பண்ணிட்டு நம்ம கார்டு போடுறதுக்கு பதிலாக ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா QR கோடு வந்து டிஸ்பிளே ஆகும். அந்த கோடை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து பின்ன போட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அது வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ ஒரு அருமையான விஷயம் பாருங்க. ஆல்ரெடி நம்ம ஏடிஎம் மிஷின்ல தான் வந்து கார்டை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்துல நமக்கு கார்டு வந்து தேவையில்லைன்னா எவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம் பாருங்க. நீங்க பாட்டுக்கு ஒரு அண்ணாச்சி கடைக்கு வந்து போறீங்க, மேக்சிமம் எல்லா கடையிலையும் வந்து QR scan பண்றதுக்கு வந்து வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு கடையில வந்து இல்லை, அப்போ உங்ககிட்ட வந்து கையில பர்ஸ் இல்லை அப்படின்னா பக்கத்துல இருக்க ஏடிஎம் மிஷினுக்கு போய் நீங்க பாட்டுக்கு ஸ்கேன் பண்ணி பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இதனால வந்து நிறைய விஷயம் வந்து அட்வான்டேஜா வந்து இருக்கும். இப்போ இந்த சிஸ்டத்தோட மிகப்பெரிய அட்வான்டேஜே என்னன்னா இதுல எதுவுமே ஹேக் பண்ண முடியாதுங்க. நம்ம பாட்டுக்கு வந்து போறோம், ஸ்கேன் பண்ணி பணத்தை எடுத்துட்டு வந்துட்டே வந்திருப்போம். ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம கார்டை யூஸ் பண்ணி பணம் வந்து எடுக்கும் போது நமக்கே தெரியாம நம்ம அக்கௌண்ட்ல இருந்து நிறைய பணத்தை வந்து எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து ஏடிஎம் மிஷின்ல போய் ஸ்கிம்மர் டிவைஸை வச்சு கார்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு டூப்ளிகேட் கார்டை வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி வந்து பணத்தை வந்து நிறைய வந்து எடுத்துக்குவாங்க. ஆனா இந்த மாதிரி ஹேக்கெல்லாம் வந்து இப்போ வந்து பண்ணவே முடியாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் வந்து நம்மளோட போன்ல தான் வந்து இருக்கும். நம்ம பாட்டுக்கு வந்து போவோம், QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணுவோம், பணத்தை எடுத்துட்டு வந்துகிட்டே இருப்போம். இதுல எந்த ஹேக்குமே வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால இருக்கிறதுல இதுதாங்க ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்.